அன்பார்ந்த நண்பர்களே, நாம் புத்தாண்டு ஆங்கில ராசி பலன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய ராசி மகரம். உத்தராதம் ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அவிட்டம் ஒன்று ரெண்டு. இந்த இடத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார், வியாழன் நீசம் பெறுகிறார். இதெல்லாம் கணக்கில் எடுக்கிறோம். சனி பகவான் சொந்த வீடு எடுத்து இப்போ பலன் பார்க்கிறோம். மகரம், வீழ்ந்தாலும் எழுந்து விடுவீர்கள், தோற்றாலும் ஜெயித்து விடுவீர்கள், நலம் இல்லாமல் இருந்தாலும் நலம் பெறுவீர்கள். பதினேழு சுக்கிரன் புதன் அப்படி இருக்கின்ற பொழுது புத்தாண்டு பிறக்குது. நல்ல நண்பர்கள், நல்ல நட்பு வட்டாரங்கள், பழகியவர்கள் மூலமாக வியாபாரம் பெருகுதல் எல்லாம் நல்லா இருக்கும். குட் பீரியட், கோர்ட்டு கேஸ் எல்லாமே சுமூகமாக முடியும். ஹவுசிங் லோன் போட்டு எதுவும் பிளான் அப்ரூவல் ஆகாமல் கவர்மெண்டில் பெண்டிங் இருந்தால் அப்ரூவல் ஆகும். நாலில் குரு, சுகஸ்தானத்தில் குரு, கொஞ்சம் கவலை தரும். தாயின் உடல் நலம் நன்றாக இருக்கும். கஷ்டப்பட்ட இது ஆரோக்கியத்துக்கு வருவார்கள். அது மாதிரி கவர்மெண்ட் ரீதியாக கட்ட வேண்டிய டாக்ஸில் எதுவும் பெண்டிங் இருந்தால் உடனடியாக கட்டிடுங்க. அரியர்ஸ் வைக்காதீங்க. C S T, income tax, sale tax என்னன்னாலும் சரி, கவர்மெண்ட்டு சமாச்சாரமான டாக்ஸ் ப்ராப்ளத்தை உடனடியாக கட்டிவிடுங்க. ஒன்று அஞ்சு இருபத்தி நாலு முதல் குரு ஐந்தில் வருகிறார். பிரிந்த தம்பதிகள் கூடுவார்கள். ஒரு கருத்து வேற்றுமையில் அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க, திரும்ப வரமாட்டாங்க. ரெண்டு பேருக்கு கொஞ்சம் காலமாகி பிரிவு நிலை ஏற்பட்டிருக்கலாம், அவர்கள் கூடுவார்கள். அல்லது டைவர்ஸ் போகலாமோ அப்படின்னு மூவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவர்கள் முதற்கொண்டு இப்பொழுது இணைகின்ற காலம். ஒன்றும் இல்லைங்க, மனசில் இருக்கிற ஏதோ ஒரு எண்ணத்தில் தான் நம்ம பிரியணும்னு நினைக்கிறோம். அந்த எண்ணத்தை ஏற்றுக்கொண்டு அல்லது மாற்றிக்கொண்டோம் ஆனால் வாழ்க்கை இனிதாகிவிடும். ரெண்டு பேரும் ஒரே டக்கப்பாறை இழுக்கும்போது தான் பிரச்சனை. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தா வாழ்க்கை சுகமாகிவிடும். ஸோ பிரிந்தவர்கள் சூடுவதற்குரிய அற்புதமான காலம். காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பண செழிப்பு இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம், நல்ல காலம். சொத்து சிக்கல் நீரும், சேலரி கூடும். மூணில் ராகு, ஒன்பதில் கேது. சொத்து வாங்குதல், பதவிகள் தேடி வருதல், ப்ரொமோஷன். மந்திரிகள், ஆளுகின்ற அமைச்சர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல நட்பு கிடைத்து பயனாகும். கோல்டு லோன் திருப்புவீர்கள், கவலைகள் தீரும். ஹவுசிங் லோன் போட்டு புது வீடு கட்டுவீர்கள். கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். வக்கீலை மாற்றலாம். வியாபாரிகளுக்கு நோ இன்வெஸ்ட்மெண்ட், எந்த முதலீடும் செய்ய வேண்டாம். ஏப்ரல் மே நீங்கள் போட்டதெல்லாம் கலெக்ஷன் ஆகி நல்லா இருக்கும். ஜூன் புது புது ஒப்பந்தங்கள் போடுவீர்கள். அக்டோபர் நவம்பர் கவர்மெண்ட் மூலம் நிறைய பெனிஃபிட் அடைவீர்கள். தொழிலாளர்கள், எம்ப்ளாயிஸ், தொழில் சங்கடம் தீரும். டாக்குமெண்ட் எல்லாம் கையெழுத்து போடும்போது பார்த்து போடுங்க.
சட்டத்துக்கு புறமான எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபட வேண்டாம். எனது number triple nine four five double seven five double zero. சோதிடம் மருத்துவம் எனது தொழில். சோதிடத்திற்காக என்னை அணுகலாம். சாதக பலன் பார்த்தல், சாதகம் எழுதி தருதல், குழந்தைக்கு பேர் வைத்தல், புது கம்பெனி ஆரம்பித்தால் அதுக்கு எண்கணிதம் நியூமராலஜி நேமாலஜி படி பேர் வைத்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தல், சென்று கொண்டிருக்கிற கம்பெனியில் லாபம் வரவில்லை, பிஸ்னஸ் ஆகவில்லை, டல்லா இருக்குன்னா அந்த கம்பெனியை புதுப்பித்து திரும்பவும் நல்ல சம்பாத்தியம் வருவதற்கு லாபத்தை ஈட்டுவதற்கு பேர் மாற்றம் தேவைப்பட்டால் செய்து கொடுத்தல், மொத்தத்தில் எல்லா விஷயங்களும் சோதன ரீதியாக செய்து கொடுக்கப்படும். மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.